ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வாய்ப்பாடு எளிமையாக எப்படி நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு தெரியும், ஒன்பதாம் வாய்ப்பாடு வந்து 1 9 9, 2 9 18, 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9 54, 7 9 63, 8 9 72, 9 9 81, 10 9 90. ஸோ இந்த 10 வரைக்கும் மட்டும் எளிமையாக எப்படி நம்ம ட்ரிக்காக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள், பார்த்துடலாம். ஸோ இப்போ ரெண்டு கை நீட்டிடலாம், 10 விரல். ஓகேவா? ஸோ இப்போது இந்த பெருவிரல் மட்டும் என்னோடய லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பெருவிரலை மடக்கிறேன். 1 9, 1 9 9. எத்தனை விரல் நீட்டிகிட்டு இருக்குது? 9. அப்போ ஒரு விரலை மடக்கியிருக்கேன். 1 9 9. இப்போது ரெண்டு விரல் மடக்கியிருக்கேன். 2 9 2. எத்தனை விரல் மடக்கியிருக்கேன்? இந்த ஒரு விரல் 1, அதுக்கப்புறம் இதில் 5 விரல், இதில் 3, 8. ரைட்டா? ஸோ இது 1, இது 8, 18. இப்போது 3 9. இப்போ எத்தனை விரல் மடக்கியிருக்கேன்? 3 9. இப்போ எத்தனை இருக்குது மடக்கியிருக்கேன்? 2. ஸோ இங்கே 7, இதில் 5, இதில் 2, 7. இப்போ 4 9, 4 விரல் மடக்கிறேன், 4 9. இப்போ இங்கே 1 2 3, 30 எத்தனை? இதில் 5 விரல், இதில் 6, 35 6, 36. இப்போது 5 9, 5 9. எத்தனை விரல் மடக்கியிருக்கேன்? 1 2 3 4. அதாவது இந்த பெருவிரலை வந்து விட்டுறணும். சரியா? 1 2 3 4. இப்போ 5, 45. இப்போது 6 9, 6 9. இப்போது 6 9. இப்போது எத்தனை மடக்கியிருக்கோம்? 1, பெருவிரல் இல்லாமல் 1 2 3 4 5. ரைட்டா? 5 மடக்கியிருக்கோம். எத்தனை பேர் நீட்டிருக்கு? 4, 54. இப்போ 7 9, 7 9. இப்போ எத்தனை மடக்கியிருக்கோம்? 1 2 3 4 5 6. அப்போது 63. 7 9 63. அடுத்தது 8 9. எத்தனை விரல் மடக்கியிருக்கோம்? 8. 8 9 எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது 1 2 3 4 5 6 7, 72. ரெண்டு விரல் 72. அடுத்தது 9 விரல் மடக்கியிருக்கேன். 9 9. எத்தனை விரல் மடக்கியிருக்கோம்? 1 2 3 4, 1 2 3 4. அப்போது 81, 81. அடுத்தது 19, 10 விரல் மடக்கியிருக்கோம். 19, 19. இந்த பேரில் விட்டுட்டு எத்தனை விரல் மடக்கியிருக்கோம்? 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ 9 எதுவுமே நீட்டியிருக்கல. அப்போ 0, 90. ஓகேவா? 19 90. ஸோ இது ரொம்ப சூப்பரான ட்ரிக் இல்லையா? ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சா போதும். ஸோ நீட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 9 9. இப்போ 2 இந்த விரலை விட்டுடணும். ரைட்டா? அடுத்தது 2 9 அப்படின்னா இங்கே 1 8 18. 3 9னா 2 7 27. 4 9னா 3 6 36. 5 9னா 4 5 45. 6 9னா 5 4 54. 7 9னா 6 3 63. 8 9னா 7 2 72. 9 9னா 8 விரல் மடக்கியிருக்கு. 80 1 81. 19னா 90. ஓகேவா? Thank you.